கடந்த ஜூன் மாதம் மூன்றாம் தேதி புத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய பிறந்தநாள் விழாவில் பொழுது நான் முதல் முறையாக என்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் நான் ஒடுக்கப்பட்டதை புறந்தள்ளப்பட்டதை சாதிய ரீதியாக எனக்கு ஏற்பட்ட நெருக்குதல்களை முதல் முறையாக மணந்திருந்தேன் அப்புறம் அதன் விளைவாக நேற்று வந்து சென்னையில் வந்து யூடியூப் சேனல் சவுத் பீட்டில் வந்து அதை பற்றி விரிவாக ஒரு நாற்பது ரூபா பேசியது வந்து எல்லோரும் அறிந்தது தான் அது வெறுமனை வந்து யூடியூப்பில் பேசி சொல்வதால் அது சரியாக வராது பாக்கி வந்து சொல்ல முடியக்கூடாதுல்ல அப்போ அது முறையாக சட்டத்துக்கு உட்பட்டு நம்ம அதை வந்து செஞ்சால் தான் சரியாக வரும் அதனால நான் சவுத் அந்த சேனலில் என்னவெல்லாம் சொன்னனும் இந்த இருபது ஆண்டு காலத்தில் நான் என்னவெல்லாம் நெருக்குவதற்கு உள்ளானேனோ அதையெல்லாம் எழுத்து மூலமாக மாவட்ட காவல்துணை கண்காணிப்பாளர்கிட்ட ஒரு புகாராக கொடுத்துருவேன் அதனால் சட்டம் அதனுடைய வேலைகளை செய்யும் சம்பந்தப்பட்டவர்கள் வருவாங்க வந்ததுக்கு பேசி அதுக்கப்புறம் மிச்சத்தை பேசலாம் அப்படிங்கிறான் நான் சொல்ல விரும்புவது இன்றைய சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இத்தனை படிப்புக்கு பிறகும் இன்னமும் சாதிய ரீதியாக ஒரு ஒடுக்கும் ஒரு கொண்டே இருக்கிறது என்பது இருக்குல்ல எழுதி ரொம்ப சாதாரணம் திருமணம் என்பது ஆணும் பெண்ணும் அவரோட விருப்பத்தை தேர்ந்தெடுக்க போகிறது நான் இப்போ தேர்ந்தெடுப்பேன் அது விற்ற வேண்டிய நாங்கள் எவ்வளோ வாழ்வாங்கில்ல அதை திருப்பி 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 வந்து நேரடியாக தாக்காமல் மறைமுகமாக செய்வது ஒரு சாதிய வந்து தான் அடுத்தது கொடுக்குறது உறவுகளோடு சேராதுன்னு சொல்கிறது உறவுகளை சேராதுன்னு சொல்கிறது எனக்கு என்ன யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அவர்களையெல்லாம் வந்து வெளியே தள்ளுறது வீட்டோட அப்படிங்கிறது சாதிய முறை தான் அதனால் அதை வந்து தொடர்ச்சியாக இந்த சமூகத்தில் பெரிய மனிதராக காட்டிக் கொள்கிறவர்கள் செய்து கூட இருக்கிறார்கள் அதை செய்யக்கூடாதுனால் நம்ம அது சட்டத்தின்படி தான் அணுகணும் நம்மளவு செய்தேன் அதனால் இன்னைக்கு காவல்துறை துணை கண்காணிப்பாளரை பார்த்து அதை புகாராக கொடுத்துருக்கேன் அவர் விசாரிச்சது நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லியிருக்காரு அதன் பிறகு வழக்கின் போக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு மேலும் எல்லாவற்றையும் அப்டேட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்